பக்தியில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றும் பெரியவர் சிறியவர் என்றும் பாகுபாடு இல்லை. இந்த காணொலியில் krishna அதை நமக்கு உணர்த்துவார். அனைவருக்கும் இனிய krishna ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்க. அன்புடன் சரஸ்வதி பாலாஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் krishna arjuna பேசிக்கொண்டிருக்கும் போது கிருஷ்ணன் arjuna பார்த்து கேட்டாராம், என் மேல் அதிகமாக பக்தி கொண்ட பக்தன் யார் என்ற கேள்வியை கேட்க, அதற்கு arjuna அது தானாக தான் இருக்கும் என்று நினைத்து கொண்டார். அதை krishna தன் வாயால் ஒப்புக்கொள்ளட்டும் என்ற கர்வத்தோடு மந்தகாச புன்னகையுடன் மௌனமாயிருந்தார். பின்பு இருவரும் நடந்தவாறே அடுத்த ஊரை வந்தடைந்தனர். அங்கு நேரே அரசனுடைய மாளிகைக்கு சென்றனர். arjuna எதுவும் புரியவில்லை. மாளிகைக்குள் சென்ற சில வினாடிகளில் அரசனும் அரசியும் ஓடோடி வந்து வந்தனம் செய்து பாத நமஸ்காரம் செய்து ஆசனம் ஒன்றில் அமர வைத்து வாய்மூடி மௌனம் காத்தனர். krishna பேசலானார். அப்போது அரசனின் ஆறு வயதுடைய பாலகன் அங்கு வந்து நமஸ்கரித்து தன் தாய் தந்தையிடம் சென்று நின்று கொள்ள, krishna தொடர்ந்து அந்த சிறு பாலகனை பார்த்து சிரித்தபடி பேசினார். மன்னரே, ஒரு முக்கியமான விஷயத்திற்காக வந்தேன். அதற்கு உங்களின் உதவி தேவைப்படுகிறது என்று சொல்லி முடிக்கும் முன் ராஜா krishna பணிந்து வணங்கியவராய் ஆணையிடுங்கள் என்று பவ்யமாக நின்றார் மன்னர். krishna தொடர்ந்து, நான் சுற்றி வளைத்து பேசாது நேராக விஷயத்திற்கு வருகிறேன் என்று கூறி தன் முக பாவங்களை மிக தீர்க்கமாக வைத்துக்கொண்டு, அரசே, நான் சொல்லப்போவதை மிக கவனமாக கேளுங்கள். அரசி தன் குழந்தையின் கைகளை பிடித்து மேல் நோக்கி நிற்க, தாங்கள் உடைவாளால் செங்குத்தாக அவனை பிளக்க வேண்டும். அவனுடைய வலது பக்கம் எனக்கு வேண்டும். முக்கியமாக நீங்கள் இருவரும் பையனும் எக்காரணம் கொண்டும் அழக்கூடாது. உடனே இதை செய்க என கூற அரசி பிடித்து கொள்ள அரசனின் உடைவாள் சரியாக தன் மகனின் தலைக்கு மேல் உயர, நிறுத்துங்கள் என்று krishna கை காட்டி தொடர்ந்தார். அழக்கூடாது என்று சொன்னேன், ஆனால் குழந்தையின் இடது கண்ணில் நீர் வருகிறது பாருங்கள் என காட்ட, ஆம், கண்கள் பனித்து கண்ணீர் பெருகி வருகிறது. இதுவரை பேசாதிருந்த பாலகன் தன் மழலை மொழியில் பகவான் நாமம் சொல்லி வணங்கி, ஐயனே, எனது உடல் ஆவி அனைத்தும் தங்களுக்கே என அனுதினமும் வேண்டி பிரார்த்தித்து உணவருந்தும் போதெல்லாம் தங்களுக்கு அர்ப்பணம் செய்த பின்னரே சாப்பிடும் பழக்கம். அப்படி இருக்க தாங்கள் வலதுபுறம் மாத்திரம் கேட்டீர்கள், இடதுபுறமோ தாம் என்ன தவறு செய்தோம், நம்மை ஏன் விட்டுவிட்டார், அவரின் அந்த அனுகிரகத்திற்கு தகுதியில்லாது போனோமே என வருந்தி அழுகிறது என்று கூறியது. இதையெல்லாம் கண்ட arjuna கதி கலங்கி தவித்து தள்ளாடி போய், இதென்ன, பகவானுக்கு என்ன ஆயிற்று, அந்த பால்மணம் மாறாத பச்சிளம் பிள்ளை பாலகனை ஏன் என யோசித்து கொண்டிருந்தார். ஒன்றுமே புரியாமல் பரிதவித்து உடல் நடுங்க மனம் நொறுங்க படபடப்புடன் அந்த பாலகன் அரசி அரசன் krishna பார்த்து திகைத்து தடுமாறி நின்றனர். krishna புன்னகைத்து கொண்டே அரசி அரசனை வாழ்த்தி பாலகனை அருகே அழைத்து நெற்றியில் முத்தமிட்டு மனதார ஆசிகள் கூறி விடை பெற்றார். சாலை வரை வந்து அனைவரும் அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். arjuna மனதில் ஆயிரம் மின்னல்கள். இவர்களின் பக்தியை நினைக்கும் போதே வியப்பு எல்லையை தாண்டி செல்லும் மந்திர பானங்கள் விரிய, இவர்களின் நிழல் பக்கம் கூட ஒதுங்க லாய்க்கு அற்றவனானேன் என பலவாறும் மனம் புழுங்க அந்த அற்புதத்தின் ஆழம் புரிந்தது.
எப்படிப்பட்ட பக்தி, என்ன மாதிரியான சரணாகதி! ஆறு வயதில் எண்ணி பார்த்தால் என்ன தோன்றும், எண்ணம் நூறாயிரம் என்பதைப் போல arjuna னின் விழிகள் வியப்பால் விரிந்து கொண்டே போனது. இவ்வளவு அழகாக யாரால் பிறரை நோகடிக்காமல் உணர்த்த முடியும் பகவான் krishna ஐ தவிர? அவனின் வசீகரத்திலும் காதலிலும் விழாதவர் இந்த உலகில் எவரும் இல்லை. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றியும் அன்புடன் சரஸ்வதி பாலாஜி.